Bigg Boss season நைன்ல இன்னைக்கான இன்னொரு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனா இந்த ப்ரோமோ வந்து ஜியோ ஹாட்ஸ்டார் ப்ரோமோவா ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரொம்ப நாளாவே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் இவங்களுக்கான சண்டை இன்னும் வெளி வரல, பெருசா வெளியே வெடிக்காமலே இருந்தது, சைலண்டாவே இருந்தது. பட் வந்தாலுமே வந்து அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் தேடி அப்படியே வந்து ஸ்மூத்தாவே போயிட்டு இருந்தது. எப்படா இவங்க ரெண்டு பேருக்கான சண்டை வெடிக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்த்துட்டே இருந்தோம். அண்ட் அதுக்கு முன்னோ நம்ம எதிர்பார்த்துட்டே இருந்தோம். அதே மாதிரி இந்த வாரம் இவங்களுக்கு கண்டிப்பா சண்டை வரும் அப்படின்னு வந்து எல்லாருக்கும் தெரியும். அது வேற யாரும் இல்ல, பார்வதி வர்சஸ் கனி அவர்கள் தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு சைலண்டான ஒரு கோல்டு வார் வந்து ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்தே போயிட்டு இருந்தது. ஏன்னா வந்து பார்வதியை வந்து ஒரு கேங் ஃபார்ம் பண்ணி எதிர்த்தது வந்து கனி தான். அண்ட் அண்ட் கனி அவர்களை வந்து பார்வதி வந்து ரொம்ப டைரக்டா அட்டாக் பண்ணலாம்னாலுமே இன்டைரக்டா வந்து அவங்க கிட்ட எப்படா வந்து கரெக்டான ஒரு டைம் கிடைக்கும் சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த ப்ரோமோ பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, கனி அவர்கள் வந்து உட்கார்ந்துகிட்டே வந்து பார்வை ஏதோ கூப்பிட்டுருக்காங்களா இல்ல ஏதோ சொல்லியிருக்காங்களான்னு தெரியல. அதுக்கு பார்வதி இந்த சண்டையில என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இப்படி உட்கார்ந்துகிட்டே டிஸ்ரெஸ்பெக்ட் ஃபுல்லாலாம் நீங்க இப்படி உட்கார்ந்துட்டே டிஸ்ரெஸ்பெக்ட் நீங்க இப்படி உட்கார்ந்துட்டே ம நீங்க இப்படி உட்காந்துட்டே டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லாலாம் வந்து கூப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போடுறாங்க. அதுக்கு கனியவர்கள் சொல்றாங்க, உங்களுக்கு எது வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல் எது வந்து டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்னு சொல்லி ஒரு லிஸ்ட் போட்டு கொடுத்துடுங்க, அதுக்கேற்ற மாதிரி நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது மட்டும் இல்லாம பார்வதி வந்து சொல்றாங்க, ஆமா இந்த வீட்டுல எது நடந்தாலும் அதுக்கு நான் தான் காரணம்ன்ற மாதிரி வந்து கனியவர்கள் சொல்லும் போது பார்வதி சொல்றாங்க, ஆமா இந்த வீட்டுக்கு யாரு சாப்பிடலனாலும் அதுக்கு நான் தான் காரணம், மத்த எந்த பிரச்சனை நடந்தாலும் அதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு thank you கனி அக்கான்னு சொல்லிட்டு ஹார்ட் சிம்பிள்லாம் வந்து விட்டுட்டு இருக்காங்க. அண்ட் இங்கே இவ்வளோ பெரிய அண்ட் இங்க ஒரு சைட்ல இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. எஃப்ஜேவும் ஆதிரையும் வந்து நல்லா அழகா சோஃபா மேல உட்காந்துட்டு அது ஏதோ ஒரு ஷோ பாக்குற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அண்ட் மத்த அவங்க மட்டும் இல்லாம பிரவீனா இருக்கட்டும், மத்த ஒரு சில ஹவுஸ் மேட்ஸும் வந்து இதை ஒரு ஷோ மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் கெமி அவர்கள்லாம் வந்து சில வேர்ட்ஸ் வந்து பார்வதி சொல்லும் போது பயங்கர ஷாக்கான ரியாக்ஷன்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பா நம்ம எபிசோட் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.